Hi friends, welcome to Vij boutique. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு நெக் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்த்துக்கிட்டே நம்ம வந்து டைலரிங் ஃபீல்டில் என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் நம்ம வந்து கடந்து வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றதுமே நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வந்து நம்ம வந்து இப்போது நம்ம ஒரு நான் ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு நீங்கள் டைலரிங் கடை வைக்கிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்தது அப்படின்னாக்கா இப்போ நான் சொல்கிறது மூலிமா வந்து உங்களுக்கு அது சரியாகிறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது இல்லையா? சின்ன சின்ன பிரச்சனை தான், ரொம்பலாம் இல்லை. நமக்கு டைலரிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கே வர ஒரே ஒரு பிரச்சனை தான். அதை வந்து நம்மளால் வந்து சால்வ் பண்ண முடியாததுலாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும். ஆனால் கண்டிப்பாக வந்து அதை எப்படி வரும், ஏன் வரும், எதனால் வரும், நம்ம கரெக்டாகவே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலுமே ஒரு சில கஸ்டமர் வந்து அப்படிலாம் இருப்பாங்க. அதனால் நம்ம அதையுமே வந்து பார்க்க தான் செய்யணும். அது என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து என்னன்னாக்கா இந்த நெக் டிசைன்ஸ்க்கு வந்து இந்த டிசைன்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்றதுமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வாங்கியிருந்தேன். வாங்கலாமா, அதிகமாக வாங்குறேன்னா இல்லை கம்மியாக வாங்குறேன்னா அப்படின்றதுமே வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நெக் வந்து கஸ்டமரே வந்து சூஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த நெக்கை நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தோம். சேரீலேருந்து நம்ம கொஞ்சம் கிளாத் எடுத்து நெக்குக்கு வச்சு தைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த நம்ம சம்சா மாடலில் தைப்போம் பார்த்திங்களா, அதிலே வந்து இது மூணாக மடித்து தைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி டிசைன்ஸ் இது. அதனால் கிளாத் வந்து நமக்கு ப்ளவுஸில் வந்து இவங்க சைஸ் வந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சு அளவு உள்ள ப்ளவுஸ்காரங்க தான். அப்போ இந்த ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்ததுனால இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால சேரீலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து மட்டும் நம்ம நெக்கில் வச்சு தைச்சிட்டு டிசைன் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ப்ளவுஸ் துணியிலே வச்சுக்கலாம் அப்படின்றதுனால அந்த மாதிரி ஒரு கணக்கு பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து இவங்களுக்கு துணி நிறையவே இருக்குன்றதுனால நம்ம இப்படி பண்ணிக்கலாம், சேரீலேருந்து எடுக்க தேவையில்ல அப்படின்ட்டு கொஞ்சமாக சேரீலேருந்து எடுத்தாச்சு. ஏன்னா இந்த கலரெல்லாம் நமக்கு வந்து சில்க் காட்டனில் வந்து வெளியில் வந்து கிடைக்க மாட்டுது. இப்போனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வந்து இப்போ சாரீஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு இல்லையா? அதனால் வந்து நமக்கு இப்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்லாம் கிடைக்க மாட்டுது. முடிஞ்ச வரைக்கும் சேரீலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, இல்லை அதுக்கு வந்து உள்ளே வந்து வேணும் அப்படின்னு ரொம்ப பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா லைனிங் கூட நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை ஓரளவுக்கு அவங்களுக்கு ஓகேவாக பட்டுது அப்படின்னா அப்படியே கூட நம்ம வந்து அடித்து கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து முடிஞ்ச வரைக்கும் மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போலாம் வந்து டிசைன் ப்ளவுஸ் ஏதோ நானூறுரூபா முந்நூறுரூபா முந்நூறுரூவா ரேஞ்சில் நானூறுரூவா ரேஞ்சில் கூட சேரீ எடுக்கிறாங்க. ஆனால் அந்த சேரீக்கு டிசைன் பண்ணி போடணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாமே நார்மல் ப்ளவுஸாக நார்மல் சேரீயாக தான் இருக்குது. அதை வந்து எதனா கொஞ்சம் டிசைன் பண்ணி கொஞ்சம் ப்ளவுஸ் கொஞ்சம் கிராண்டாக இருக்குது அப்படின்னா நம்மளால் வந்து கொஞ்சம் சாரீ பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக தெரியுன்ற மாதிரி இப்போ எல்லாருமே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஆயிரம் ரூபாய்க்கு புடவை எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு ரெண்டாயிரத்துக்கு ஆரி ஒர்க்கு போடணும். அதை ஸ்டிச்சிங் ஒரு ஐநூறுரூபா, அப்போது ப்ளவுஸே வந்து ஒரு மூவாயிரரூவா ஆகிடுது. அப்போது சாரீ வந்து ஆயரூபா தான். அந்த பட்ஜெட்லாம் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்குது தான். நமக்கு நமக்கு கஸ்டமர் கேட்குற அவங்க கேட்குற ஒரு டிசைனை நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். நமக்கும் அதில் ஒரு வருமானம் இருக்குது. அவங்களுக்கும் வந்து அது ஒரு நாலஞ்சு நாலஞ்சு ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸு வந்து அடிக்கடிக்கு அவங்க போடுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குமே வந்து கொஞ்சம் வெளில போகிறாங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும்ன்றதுனால கேட்குறாங்க இல்லையா? நம்மள இருக்க ரெகுலர் கஸ்டமர் தான். அதனால அவங்க கேட்குற மாதிரி நம்ம வந்து தைச்சி கொடுத்துக்கலாம். நமக்குமே வந்து ரொம்ப வந்து கிராண்டாகவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இல்லாமல் நீட்டாக அழகாக இருக்கிற மாதிரி டிசைன் தான் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது போல் வந்து தைச்சி கொடுக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், அந்த டிசைன்ஸ் நான் எப்படி மடிக்கிறேன்னு. மூணாக மடிக்கணும். அதை ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் மடிச்சுட்டு இந்தாண்ட சைடில் அப்படியே சம்சா மாதிரி சம்சா மடிக்கிறோம் பார்த்தீங்களா மூணா, அதுபோல் இதை மடிக்கணும். மடித்து நம்ம தைச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா மீதி எக்ஸ்ட்ரா உள்ள பிசுரை வந்து வெட்டி எடுத்துகிட்டு நெக்கு ஓரத்தில் வச்சு தைச்சிட்டு பைப்பிங் வந்து திருப்பி அடித்து அதை வந்து அந்த பிசுறு எல்லாமே கவர் பண்ணி தைச்சிட்டு அது மேலே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம தைக்க தைக்க நீங்களே அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே கிளியராக வந்து என்ன எப்படி நம்ம தைச்சிருக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். என்னென்னா கடையில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் வருது, அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு அப்படின்னு உங்ககிட்ட நான் சொன்னேன் பார்த்தீங்களா. ஒன்றும் இல்லை சிஸ்டர், வந்து கடையில் எப்படி ஸ்ட்ரகிள் வரும் அப்படின்னாக்கா ஃப்யூச்சரில் வந்து நமக்கு வந்து எடுத்த உடனே நமக்கு வந்து கடையில் வந்து கஸ்டமர் வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக வந்து வெயிட் பண்ணணும். இப்போது நான் வந்து ரெகுலராக நமக்கு வீட்டில் இருந்துக்கிட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்த ரீசனுக்கு தான் நம்ம வந்து கடையில் வந்த உடனே நமக்கு வேலை இருந்துச்சு. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நான் இப்போ தான் வந்து கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாக்கா எனக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து ரொம்ப டிலே ஆகும். அப்படி இருக்கும்போதே பாருங்கள், நமக்கு வந்து வீட்டில் வந்து மிஷின் இல்லை, கடையில் மட்டும்தான் இருக்குது. வீட்டுக்குன்னு ஒரு மிஷின் வாங்கணும், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். எங்கேயும் கடை வாங்காமல் நம்ம சொந்த காசு போட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்த்திக்கிட்டு போயிட்டுருக்கேன். என்னென்னா வேலை வந்து கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து நல்லா, ஏன்னா முகூர்த்தம் முகூர்த்தம் தேதி இல்லையா, அதனால் வந்து வேலை வந்து எனக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் நான் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து வேலை வந்து இல்லை. எனக்கு வந்து இப்போ ஃபினான்ஷியலாக இந்த டைமிங்கில் வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரும். ஏன்னா டியூ டேட் இல்லையா, இப்போது எனக்கு ஒன்றாந்தேதிலேருந்து அஞ்சாந்தேதி பத்தாந்தேதி வரைக்கும்லாம் கூட எனக்கு வந்து டியூ டேட்டு, அந்த டேட் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நமக்கு துணி இருக்குது அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை நம்ம தைச்சி கொடுத்து நம்ம அதை வந்து சால்வ் பண்ணிக்குவோம். இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. கரெக்டாக எனக்கு இந்த மந்தில் மட்டும் இந்த டேட்டில் வந்து எனக்கு இப்போது கொஞ்சம் ஒர்க்கு வந்து இல்லை, நமக்கு ஒரு பல்க் அமௌண்ட்டாக வர மாதிரி எதுவுமே இல்லை. அப்போது எல்லாமே வந்து இருக்குது.
சிம்பிளாக சின்ன சின்னதாக ஒரு ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸ் அந்த மாதிரி இருக்குது. அது எல்லாமே வந்து இப்போதைக்கு கேட்கல, தச்சு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு இப்போதைக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு ஒர்க்கு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப யூஸ் ஈஸியாக இருக்கும். ஏன்னாக்கா நமக்கு வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ன்றது வந்து நமக்கு அந்த ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரைக்கும் தான் ரொம்ப இருக்கும். அந்த டைமில் நமக்கு ஒர்க்கு இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னாக்கா அதை நம்ம அதை அந்த அந்த கஸ்டமருக்கு அந்த துணியை தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த லோன் காசு கட்டுறதுக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் அப்படி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போது வந்து இவ்வளோ நாள் இருந்துச்சு, ஒரு டூ டேஸாக வந்து ஒர்க்கு வந்து ரொம்ப டல்லாகிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல, எப்படி சமாளிக்க போகிறேன் அப்படின்றதே ஒன்றும் புரியல. ஏன்னா நம்ம கடை வருமானத்தை வச்சு தான் நம்ம குடும்பத்தையே வந்து ரன் பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் வரணும், நம்மளாலையும் சமாளிக்க முடியும்னு ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி நேற்றுக்கு பார்க்கல, அந்த ஸ்ட்ரகிள்லாம் வந்து பதினேழு வருஷமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக வந்து அதுலேருந்து நம்மளால் கொண்டு வர முடியும். ஏன்னா கடை வச்சுட்டு ஆரம்பத்துலேயே வந்து எனக்கு வந்து ஒர்க்கு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து எல்லா ப்ராப்ளம்ஸும் வரும், அதெல்லாம் கடந்து தான் வரணும். எடுத்த உடனே நமக்கு லாபம் கிடச்சிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வரதான் ஆரம்பிக்கும். இதுக்கே வந்து நமக்கு இது முகூர்த்த மாதம்தான், ஆவணி மாதம், ஆடி முடிஞ்சு ஆவணி வந்து முகூர்த்த மாதம்தான். இவ்வளோ நாள் எனக்கு ஒர்க்கு இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் டல் அடிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதுவுமே வந்துடும், வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இல்லை, அவ்வளோதான், வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ்னு அப்படியே ஒரு நாளைக்கு எப்படியும் வந்துட்டு தான் இருக்குது. இப்போது நான் வந்து எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் வருது அப்படின்னா அது ஒரு பல்க் அமௌண்ட் வந்தது அப்படின்னா அது ஒரு லோன் காசு கட்டுறதுக்கு ஆகும் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இது போல் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் கடந்து தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லைஃப்பில் வந்து வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு வரும். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஸ்ட்ரகிள்லாம் உங்களுக்கு வந்திருக்கா, அது நீங்கள் கடந்து வந்திருக்கிறீங்களா அப்படின்றதுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.